இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக் கம்பு கொழுக்கட்டை. இது நம்ம முன்னோர்கள்லாம் அடிக்கடி செய்து கொடுப்பாங்க. இதை கூழாவோ கஞ்சாவும் செய்து கொடுக்கலாம், இல்லை இது போல் கொழுக்கட்டையாகவும் செய்து கொடுக்கலாம். இதில் நாட்டு சக்கரை சேர்த்து செய்கிறதுனால குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க.
வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒன்றரை கப்பு கம்பு எடுத்துட்டு மூணுலேருந்து நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கணும். தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே வாசனைக்கு ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்காம நல்லா இதை அரைச்சிட்டு வந்துடணும். நம்ம அரைக்கிறது ரவா பதத்தில் இருக்கணும். கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ நம்ம கொழுக்கட்டை ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது அரைச்சிட்டு வந்துட்டேன். அரைச்சி எடுத்தது இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருந்தால் தான் செய்கிற கொழுக்கட்டை ஹார்டாக இல்லாமல் இருக்கும். இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கணும். அரை கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்க்க தேவையில்லை, கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்கக்கூடாது. இது நல்லா பிசைஞ்சிக்கிட்டா இலக்கம் கொடுத்து வரும். பாருங்க, தண்ணியே சேர்க்கல, இந்த அளவுக்கு நல்லா இலகுவாக ஆயிடுச்சு. இது கூட ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ இது கூட அரை கப்பு துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. பல்லு பல்லாக போடுறது பிடிக்கும் அப்படின்னா சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு சின்ன சின்ன கொழுக்கட்டையாக பிடிச்சிக்கணும். இல்லை உருண்டை உருண்டையாக செய்து கூட நம்ம வேக வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி பிடி கொழுக்கட்டையாக செய்ய போகிறேன். இதை வேக வைக்க ஸ்டவ்வில் இட்லி பாத்திரத்தை வச்சுட்டு அதில் ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுருங்க. தண்ணி நல்லா சூடானதும் இதுக்கு மேலே இட்லி தட்டை வச்சுக்கிறேன். அதில் ஈரமான காட்டன் துணியை விரித்து போட்டுக்கணும். இதுக்கு மேலே நம்ம பிடி கொழுக்கட்டையெல்லாம் அடுக்கி வச்சிடலாம். இப்போது எல்லா மாவுலையுமே பிடி கொழுக்கட்டை செய்து வச்சாச்சு. இதுக்கு மேலே இட்லி மூடியை போட்டு மூடி வச்சுட்டு மிதமான சூட்டில் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கணும். கம்புங்கிறதுனால கொஞ்சம் வேகிறதுக்கு நேரம் எடுக்கும். இப்போது பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம்.
கொழுக்கட்டையை லைட்டாக தொட்டு பாருங்கள். கையில் ஒட்டுறது போல் இருந்தால் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கணும். இப்போது இது நல்லா வெந்துருச்சு. இது எல்லாத்தையுமே எடுத்துடலாம். சிறுதானியத்தில் இது போலவும் கொழுக்கட்டை செய்து கொடுக்கலாம். எப்போவுமே எண்ணெயில் பொரிச்சது அது போல் இல்லாமல் கம்பு வச்சு இது போல் கொழுக்கட்டை செய்து குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட்றதுக்கு இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப சத்தானது. பாருங்க கொழுக்கட்டை எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இந்த கம்பு வாசனையோட கொழுக்கட்டை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.